அனைவருக்கும் வணக்கம். நம்ம பார்க்க வந்துருக்க லேண்டு பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு ஏக்கரை விற்பனைக்கு வந்துருக்குறேங்க. அதை தான் பார்க்குறக்கு வந்துருக்குறோங்க. இது எங்கே லொக்கேட் ஆகிக்குன்னு பார்த்தீங்கன்னா மேட்டுக்கடை ஏரியாவில் பூமி வந்து லொக்கேட் ஆகிக்குதுங்க. பைபாஸ்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஐநூறு மீட்டர் தொலைவில் இருக்குதுங்க. ஆ கட் ரோடு ஃபேஸுங்க. கட் ரோடு பார்த்திங்கன்னா நம்மளுக்கு முந்நூறு மீட்டர் இருக்குங்க. முந்நூறு அடி இருக்குங்க கட் ரோடு. ஏன்னா கிணறு சர்வீஸ் இருக்குதுங்க. தனி கிணறு சர்வீஸுங்க. கிணறுங்க. ஏழரை ஹெச்பி ஃப்ரீ சர்வீஸ் ஒன்று இருக்குதுங்க. இந்த பூமி பார்த்தீங்கன்னா பிஏபி வாய்க்க தண்ணி வாங்கிங்க. இல்லை பூமி பார்த்தீங்கன்னா ஒரே ஸ்கொயராக வந்துடுங்க. சுற்றி ஃபென்சிங் போட்டிருக்காங்க. நாலு மூலை ஃபென்சிங் இருக்குது. பக்கத்துலாம் பார்த்தீங்கன்னா தோப்பு தானுங்க. சுற்றியுமே தோப்புங்க. நல்லா இந்த வா இந்த ஏரியா பார்த்தீங்கன்னா வாட்டர் சோர்ஸ் நல்லா இருக்குங்க. இந்த பூமி பார்த்தீங்கன்னா இன்வெஸ்ட் பண்ணி வைக்கிறதுக்கு சூப்பர் லேண்டுங்க. நான் பைபாஸ்லேருந்து ரொம்ப ரொம்ப பக்கங்க. இந்த தோப்பு தாண்டினா பைபாஸுங்க. இடையில நம்மளுக்கு ஒரு ரெண்டு பூமி தானுங்க. அதை தாண்டினா பைபாஸ் ரோடுங்க. எந்த மூலையும் மறக்காதுங்க. ஒரே ஸ்கொயராக இருக்குங்க பூமி. சின்ன ஒரு ஓயிங் மில் போடுறதுக்குலாம் சூப்பர் லேண்டுங்க. குடோன் கட்டலாங்க. இன்வெஸ்ட் பண்ணோன்னு நினைக்கிறவங்க இந்த மாதிரி லேண்டில் இன்வெஸ்ட் பண்ணி வைக்கலாம்.
நமக்கு ரேட் பார்த்திங்க அப்படின்னா ரெண்டு ஏக்கராவும் சேர்ந்து ஒன்றரை கோடி சொல்கிறாங்க. அதான் மொத்த விலையாக சொல்கிறாங்க. ரெண்டு ஏக்கரா சேர்ந்து ஒன்றரை கோடி சொல்கிறாங்க. இந்த நேரில் வந்து பூமி வந்து பாருங்கள். பிடிச்சிருந்தா குறைச்சி பேசி வாங்கி தரலாங்க. நன்றி, வணக்கம்.